நம்ம உலகத்துல அதிக நீளமுள்ள நாக்கை கொண்ட மூணு உயிரினங்கள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற உயிரினத்தை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் த்ரீ ஜிராஃபி. இத தமிழ்ல ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லுவாங்க. ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து மட்டும் இல்ல, அதோட நாக்கும் ரொம்பவே பெருசா இருக்குமா. எந்த அளவுக்கு பெருசுனா ஒன்றரை அடிக்கு தூரத்துல இருக்க இலைய கூட இதோட நாக்கை வச்சு ஈஸியா இழுத்து சாப்பிட்டுருமா. நம்பர் டூ ஜெயிண்ட் ஆன்டிட்டர். இத தமிழ்ல எறும்பு திணின்னு சொல்லுவாங்க. இதோட நாக்கு அறுநூத்தி பத்து மில்லி மீட்டர், அதாவது ரெண்டு அடி நீளம் இருக்குமா. இது ஒரு நாளைக்கு அதோட நாக்கை வச்சு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் எறும்புகளையும் கரையான்களையும் சாப்பிடுமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட லைஃப்ல எங்க அப்பா தான் ரியல் லைஃப் ஹீரோன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எங்க அம்மா தான் ரியல் லைஃப் ஹீரோயின்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் ஒன் சமீலியன். இத தமிழ்ல பச்சோந்தின்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே பச்சோந்திக்கு மட்டும்தான் பெரிய நாக்கு இருக்கு. அதோட உடம்பை விட அதோட நாக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு பெருசா இருக்குமா.